வணக்கம் அண்ட் welcome to அரசியல் பேட்டை. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், எதிர்கட்சிகளுடைய கடும் எதிர்ப்புக்கு மத்தியில ஒன்றிய அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒன்றிய சட்டத்துறை அமைச்சர் வந்து மசோதாவை தாக்கல் பண்ணி அதை வாசிச்சாரு. இது என்னன்னா சர்வாதிகாரம் அப்படின்றதுக்கு வந்து உதாரணமாக தான் இது எல்லாமே பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் சார், அன்புமணி ராமதாஸ் இத்தனை நாள் அங்க போகவே இல்லை. ஆனா ஒரு 2 நாளா வந்து அவர் நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
இது ஒரு செய்தி ஆக்சுவலாக.
இது ஒரு
அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக ரீதியாக இந்த அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி.
ம்.
ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு எதிராக வந்து மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்பி இருக்குது. இதுக்கு இடையில வந்து நீங்கள் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி வந்து அன்புமணி நாடாளுமன்றத்துக்கு போயிருக்காரு அப்படிங்கிறது. அப்படி இருக்குது வந்து அவருடைய அட்டண்டன்ஸ் லிஸ்ட்டு. இந்த மாதம் இந்த குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கி பார்த்தோம்னா அவருடைய வருகை பதிவேட்டில் அவரே இல்லை. ஆனால் நேற்றைக்கும் இன்றைக்கும் போய் உட்காந்துருக்காரு. காரணம் வந்து இந்த விப்பு நோட்டீஸ், கொறடாவனுடைய நோட்டீஸ் இருக்கு இல்லையா, கண்டிப்பாக ஆஜராக வேண்டும்னு சொல்லி விப் நோட்டீஸ் போயிருக்கு. அதனால் வந்து போய் உட்காந்துருக்காரு. பாஜக கூப்பிட்டுருக்காங்க, அதனால் போயிருக்காரு அவர். இல்லைன்னா போயிருக்க மாட்டார் இவ்வளோ.
இந்த மசோதாக்கு சப்போர்ட் பண்ணி அவர் போயிருக்காருல்ல.
ஆமாம், அதுக்கு தான், வேற எதுக்கு இந்த மசோதாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அதுக்கான கோரம் வேணும்.
ம்.
இப்போ வந்து இந்த முதல்ல இந்த மசோதாவை பற்றி நேற்றைக்கு ரொம்ப விரிவாக பேசியிருக்கோம்.
பேசணும்.
இந்த மசோதாவில் வந்து இன்றைக்கி திமுக எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்விகள் என்னென்னா, இந்த மசோதாவை கொண்டு வருவதற்கு 3ல் 2 பங்கு உறுப்பினர்களுடைய ஆதரவு வேணும்.
ம் ம் ம்.
உங்களுக்கு அந்த எண்ணிக்கையே கிடையாது பாஜகவுக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் இந்த மசோதாவை கொண்டு வந்தீங்க? இது வந்து நீங்கள் நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பாமல் இது வந்து ஒன்றும் செல்லுபடி ஆகாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து திமுக தெளிவுபடுத்தியிருக்குது. திமுக கடுமையாக எதிர்க்கிறது. என்னென்னா, இது வந்து ரீஜனலிசம் போன்ற பல்வேறு எளிய குரல்களை வந்து நசுக்கக்கூடிய வகையில் தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்க போகுது. பல்வேறு காரணங்கள் இருக்குது. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னா இந்தியா வந்து பல்வேறு காலநிலைக்கு உள்ள ஒரு நாடு. இப்போ இங்கே தென் மாநிலங்களில் இப்போ தேர்தல் நடந்தால் பெரிய அளவில் பனி இருக்காது. ஆனால் நமக்கு பனிக்காலமாக இப்போ வந்துருச்சு. அடுத்து இந்த மழையோடு இந்த அதுக்கப்புறம் புறமே நமக்கு பனிக்காலம் தான். இந்த பனிக்காலம் வந்து தை மாசி வரைக்கும் நீடிக்கக்கூடிய ஒரு பனிக்காலம்னு வச்சுக்கோங்க. ஆனால் வட மாநிலங்கள்ல இருந்து இப்போ தேர்தல் நடத்த முடியுமா? கடுமையான பனி இருக்கக்கூடிய சூழல், குளிர்காலம். அங்கே வந்து இப்போ மக்கள் வந்து வெளியில் வந்து இயல்பு வாழ்க்கைக்கு வர்றதுக்கே காலைல 10 மணி ஆயிரும். இப்படியான சூழல் அங்கே இருக்குது. நமக்கு இப்போ அப்படி கிடையாது. இப்போ தேர்தல் நடத்தினா நம்ம மாநிலத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. காலைல 7 மணிக்கு நம்மளால் போய் ஓட்டு போட்டுருவான். அந்த அளவுக்கு தான் இருக்குது. இல்லை எவ்வளோ பெரிய பனியாக இருந்தாலும் இங்கே தமிழ்நாட்டில் அப்படி தான் நிலவுது இந்த சீதோஷ நிலை. அதே மாதிரி மான்சூன் சீசனுங்கிறது வந்து மற்ற இந்தியாவினுடைய பெரும்பகுதியான மான்சூன் சீசனுங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலையிலேருந்து இருக்கக்கூடிய அக்டோபர் வரையிலான மழைக்காலம்தான். அது வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய, அதாவது கேரளாவினுடைய வடகேரள பகுதியிலேருந்து தொடங்கி இந்தியாவினுடைய பெரும்பான்மையான பகுதிகளை வந்து அந்த மழை காலம் வந்து இருக்கும். அதே மாதிரி வெயில் காலம்னு பார்த்தோம்னா நம்மளுடைய வெயில் காலம் வேறு, அவங்களுடைய வெயில் காலம் வேறு. அவங்களுடைய வெயில் காலம் மிக நீண்ட காலமாக நீடிக்கக்கூடிய வெயில் காலம். வெயில் முடிஞ்சோன்னா அப்படியே மழை காலம் தொடங்கும். நமக்கு இடையில காற்று காலம்னு ஒன்று இருக்குது. இப்படியான பருவநிலைகள் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இப்போ ஒவ்வொரு 500-600 கிலோமீட்டருக்கு ஒரு பருவகாலம் உள்ளக்கூடிய ஒரு பகுதியாக இந்தியா இருக்குது. இப்படி ஒரு மாநிலத்துக்கு தெரியாமல் கேட்குறேங்க, இப்போ நீங்கள் வந்து டிசம்பர் மாதம் தேர்தல் வைக்கிறீங்க அல்லது மே மாதம் தேர்தல் வைக்கிறீங்கன்னா இந்தியா முழுவதும் நீங்கள் ஒரே நேரத்தில் தேர்தல் வைக்க முடியுமா? அது வந்து பல்வேறு இதுக்கும் நீங்கள்
ஆக்சுவலி பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்கிறதால ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு இடத்துல வந்து பண்டிகை நாட்களா கூட இருக்கலாம்.
இல்லை பண்டிகை மட்டும் இல்லைங்க, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதப்படைகள், இந்தியாவுடைய இராணுவ வலிமை, துணை இராணுவப்படை வலிமை இவ்வளவும் வச்சும் கூட பீகாரில் 10 கட்டமாக தான் தேர்தல் நடத்த முடியுது.
அதை தவிர்த்து வந்து மக்கள் ம் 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 ம்
இப்போ பீகார் மாதிரியான மாநிலங்கள் இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருக்குது? ரஃப் ஸ்டேட்னு சொல்லக்கூடிய கடுமையான மாநிலங்கள். என்ன சட்டம் போட்டாலும், என்ன என்கவுண்டர் பண்ணாலும், என்னதான் ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக இருந்தாலும் கூட அங்கேயும் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அதிகாரத்தையும் துப்பாக்கியும் வச்சு மிரட்ட முடியாத மாநிலங்களாக உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், வரிசையாக சத்தீஸ்கர், ஜார்க்கண்டுன்னு இதான் இருக்க தான் செய்யுது. மேற்கு வங்காளம்னு கலவர பகுதியில் இருக்க தான் செய்யுது. நீங்கள் தமிழ்நாடை வைத்துக்கொண்டு நம்ம இந்தியாவை அளவிட முடியாது. அது போன்ற மாநிலங்களை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரே நாளில் நடத்திட முடியுமா? இது வந்து
செயல்முறைப்படுத்த இவ்வளவு சிக்கல் இருந்தும் எதுக்கு சார் இதை கொண்டு வராங்க?
இப்போ பாஜக வந்து இந்தியாங்கிறத ஒரே விஷயமா பார்க்குறாங்க. நம்ம நேற்றைக்கு கூட இப்போ இளையராஜா விஷயத்தில் பேசணும். ஆகமம்ங்கிற ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. தமிழ்நாட்டை தவிர நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் நேற்றைக்கு 2 ஃபோட்டோ வெளியே இருக்குது. ஒரு கோயிலில் சிண்டேவும் நிற்கிறாரு, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு உத்தவ் தாக்கரே நிற்கிறாரு. கோயிலுடைய கருவறைக்குள்ளே நிற்கிறாங்க. ராமர் கோயிலை திறந்து வைக்கிறதே, ராமர் சிலையை திறந்து வைக்கிறதே மோடி போய் திறந்து வைக்கிறாரு. அது மாதிரியான பழக்க வழக்கங்கள் அங்கே இருக்குது. அங்கே வந்து கருவறைங்கிற கான்செப்டே கிடையாது. யார் வேணாலும் சிலை வரைக்கும் போகலாங்கிறது தான் தமிழ்நாட்டை தவிர இருக்கக்கூடிய இந்து மதத்தினுடைய நம்பிக்கையாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான், தமிழ்நாடு தான் இங்கே தமிழ் பகுதியில் இருக்கக்கூடிய திருக்காளகஸ்தி, இந்த திருப்பதி, இந்த மாதிரியான தமிழர்கள் இருக்கக்கூடிய வாழும் பகுதியில் மட்டும்தான் இவங்க வந்து இந்த ஆகமங்கிற கான்செப்டை கையில் வச்சுருக்காங்க கோயிலுக்குள்ள. ஏன்னா இங்கே தான் விழிப்படைந்த மாநிலம். இப்போ இங்கே தானே வந்து நானும் உள்ளே வருவேன்னு போராட்டம் பண்ணுறான். இந்த போராட்டம்னா எங்கே விழிப்புணர்ச்சி எங்கே வருது? சாதிய எதிர்ப்புணர்ச்சி எங்கே வருது? இந்த மாநிலத்தில் தான் வருது. ஸோ அப்போ இங்கே இதுதான் நம்மளுடைய லாஸ்ட்டு அடைக்கலம் தரக்கூடிய ஒரு இடம் வந்து. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து இந்த ரெஃப்யூஜ், லாஸ்ட் ரெஃப்யூஜ் நமக்கு இங்கே தான், இதை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட கும்பல் நினைக்குது. அதனால தான் ஆகமத்தை இங்கே வச்சுக்கிட்டு அதை உச்சநீதிமன்றத்தை நம்ப வச்சு உச்சநீதிமன்றத்தை தீர்ப்பு வாங்குறான். ஆகமம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது, இந்தியாவில் வேறு எங்கேயுமே கிடையாது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு இதுக்கும் நம்ம வந்து நம்ம சொல்ல முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இவர்கள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிற சொல்கிறதுக்கான காரணம் வந்து ஒரே நாடு ஒரே மொழி கொண்டு வரணும், ஒரே நாடு ஒரே மதம், இதுதான் இவங்களுடைய அடிப்படை லட்சியம். அதுக்கு அந்த டெஸ்டினி, அந்த அந்த லட்சியத்தை நோக்கி பயணத்தில் முதல் சக்கரமாக இவங்க கொண்டு வந்தது ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு. இதை தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. அதுவுமே இப்போ தோல்விங்கிறாங்க, திட்டம் தோல்விங்கிறாங்க. தமிழ்நாட்டில் திட்டத்தை செயல்படுத்த முடியல, வேறு சில மாநிலங்கள்லேருந்து எங்கேருந்து போனவங்களால் செயல்படுத்த முடியல. அந்த திட்டம் தோல்விங்கிறத பற்றியான மிகப்பெரிய கட்டுரைகள்லாம் வந்துருச்சு. ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டமே தோல்விங்கும் போது ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி சாத்தியமாக இருக்க முடியும்? ஏன்னா இவங்களுடைய அல்டிமேட் டெஸ்டினி என்னவாக இருக்குது, லட்சியம் என்னவாக இருக்குது, இவங்களுடைய போய் சேர வேண்டிய தூரம் என்னவாக இருக்குன்னா ஒரே நாடு ஒரே மதம், ஒரே நாடு ஒரே மொழி, இதுதான் உங்களுடைய விஷயம். அதுக்கு போய் கொண்டு போய் சேர்க்கணும். அங்கே அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே நாடு ஒரே மொழி ஒரே நாடு ஒரே மதம்லாம் இவங்க போகிறதெல்லாம் கூட சரி ஓகேப்பா ரைட்டுப்பா, ஒரே நாடு ஒரே மக்கள் ஒரே மக்கள் ஒரே நாடு ஒரே சாதியை ஏற்றுக்கிறியா? நீங்கள் வந்து நீ உன்னுடைய இதில் வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைவரும் ஒரே ஜாதி அப்படிங்கிறத நீ ஏற்றுக்குவியா? உன்னுடைய அடிப்படையில் சனாதனத்தை பற்றி பேசினாலே வந்து பிரதமர் ஊர் ஊருவாக போய் அழுகுறாரு. சனாதனம் டெங்கு மலேரியா மாதிரியான கொசு, ஏன்னா பிறப்பின் அடிப்படையிலே ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு சொல்லி இந்திய சட்டப்பிரிவிலே இருக்குது. ஸோ பழக்க வழக்கங்கிற பேரில் இருக்குதுன்னு சொல்லி தான் சட்டத்தை பெரியார் எரிக்கிறார். இப்படியானப்பட்ட ஒரு நாட்டில் நீ ஒரே நாடு ஒரே சாதின்னு ஏற்றுக்கிட்டேன்னா நீ பேசலாம். ஆனால் நீங்கள் வந்து எல்லாத்தையும் சாதி ரீதியாக பிரித்து வைப்பீங்க, மத ரீதியாக பிரித்து வைப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. இதுக்கு வந்து குற்றவாளிகளை வந்து நீங்கள் உடைகளை வைத்து அடையாளம் காணலாம்னு சொல்லி பிரதமரே பேசுவார். இப்படியான மாநிலத்தில் வந்து இது மட்டும் யூனிஃபார்மாக இருக்கணும்னு சொல்கிறது இருக்கு இல்லையா? இந்த யூனிஃபார்ம்னு சொல்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு வன்முறை. நம்மளுடைய இந்தியாவினுடைய சிறப்பே பல்வேறு நாடுகளாக இருக்க வேண்டிய ஒரு நாடு ஒரு நாடாக இருக்கிறது தான். இப்போ அரேபியான்னு பார்த்தீங்கன்னா சவுதியாக இருக்கட்டும், நீங்கள் மற்ற பஹ்ரைனாக இருக்கட்டும், மற்ற அந்த எமிரேட்ஸ் இருக்கக்கூடிய எமிரே நாடுகளாக இருக்கட்டும், ஓமனாக இருக்கட்டும், மற்ற எல்லா பகுதியுமே ஒரே மொழி தான் பேசுகிறாங்க. ஆனால் பல்வேறு நாடுகளாக இருக்காங்க. இந்தியாவில் பல்வேறு மொழிகள் பேசுகிறாங்க, ஒரே நாடாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அதை எடுத்துட்டு ஒரே நிறமாக மாற்றணும், காவி நிறமாக மாற்றணும்னு அந்த மாதிரி சட்டங்களை கொண்டு வரீங்க. இது போன்ற சட்டங்களை கொண்டு வர்றதுக்கான உங்களுக்கு வந்து அதிகாரமும் வலிமையும் இல்லாத சூழலில் நீங்கள் கொண்டு வர்றதே தவறுங்கிறதான் திமுக இதாக இருக்குது. அது ரொம்ப வன்மையாக நம்ம கண்டிக்கணும். திமுகவும் மிக சரியான ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. திமுகவை பின்பற்றி மற்ற கட்சிகளும் அது வந்து வரணுங்கிறது தான் விஷயம். அடுத்தது தான்
இப்போ ஒன்றிய அரசு வந்து பெரும்பான்மையா இல்லாத பட்சத்துல எல்லாருமே சேர்ந்து இப்போ முடிவெடுத்தாதான் அதை கொண்டு வர முடியும். இப்போ எப்படியும் திமுக இந்தியா கூட்டணியில இருக்காங்க, யாருமே இதுக்கு வந்து ஒப்புதல் சொல்லாத நிலையில எப்படி பாசிபிள் சார் அது கொண்டு வரதுக்கு? அந்த நம்பர்ஸ் வந்துருமா?
இதற்கு முன்பாக இது போன்ற சட்டங்களை கொண்டு வந்த பாஜகவை பின்வாங்க வைத்த வரலாறு இருக்குது. இதற்கு முன்பாக மிக வலுவாக பாஜக இருந்தார். பாஜக மிக வலுவாக இருந்த காலகட்டத்திலேயே 300க்கும் மேற்பட்ட சீட்டுகளை கொண்டிருந்த காலகட்டத்திலே அவங்க கொண்டு வந்த சட்டங்களை போராட்டத்தின் வாயிலாக பின்வாங்க வைத்த வரலாறு இருக்குது. அதனால் வந்து இதெல்லாம் வந்து உடனே ஒரு நடைமுறைக்கு வர்றதுக்கான வாய்ப்புலாம் கிடையாது. போராட்டத்திற்கு முன்னாடி வருது. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த வக்பு வாரிய சட்டமே என்னாச்சு, கடுமையான எதிர்ப்பு வரவும் உடனடியாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்புனாங்க. கூட்டுக்குழுவில் வந்து விசாரணை நடக்குது, அதுவுமே சரியாக நடக்கலைங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ இதுவும் அதை அனுப்பணுங்கிறதான் திமுகவினுடைய டிஆர் பாலு அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. அப்படி அந்த கேள்வி சரியான கேள்வி தான் இது. ஏன்னா உங்களுக்கு வந்து கோரமே கிடையாது, 3ல் 2 பங்கு பேருடைய ஆதரவு வேணும், உங்கள்கிட்ட அது கிடையாது போது நீங்கள் எப்படி கொண்டு வர போச்சுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வாக்கெடுப்பு கொடுக்கணும். அதுக்கெல்லாம் முன்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு வந்து இதை வந்து ஒப்புதல் தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியான விஷயம் தான் பேசியிருக்காங்க.
சார், கள்ளக்குறிச்சி விவகாரத்துல தமிழ்நாடு அரசு வந்து நம்மளே இந்த கேஸை வந்து எடுத்து நடத்தலாம், சரியா தான் இருக்கும் அது அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அந்த சமயத்திலே வந்து அதிமுக சார்பில் ஏன் சிபிஐக்கு இந்த கேஸை மாற்றக்கூடாதா, சீக்கிரமா வந்து முடிக்கலாமே அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் வைக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் இல்ல, நம்மளுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை, நம்ம இதை சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ வந்துட்டு அன்புமணி ராமதாஸ் இல்ல, இந்த கேஸை வந்து சிபிஐக்கு தான் மாத்தணும், அப்பதான் சீக்கிரமா இதை வந்து முடிக்க முடியும்ட்டு அவர் வந்து இப்போ சொல்லிட்டு இருக்காரு சார்.
2013 வந்து மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவினுடைய தடையை மீறி வந்து 2 மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்தார். அதுதான் அவர் மீது உள்ளான வழக்கு. அவர் வந்து இந்தியாவினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவினுடைய தடையை மீறி 2 மருத்துவ கவுன்சிலுக்கு மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்தார். ஏன்னா ஒரு மருத்துவக் கல்லூரினா அதுக்கு சில கிரைட்டீரியா வச்சுருப்பாங்க. இதெல்லாம் இங்கே இருக்கணும், இதெல்லாம் தேவைப்படும், இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இந்த தரத்தோடு இருக்கணும்னு சொல்லி அதெல்லாம் மீறிட்டு இவர் வந்து கொடுத்தாருங்கிறது தான் அவர் மீதான குற்றச்சாட்டு. அது வழக்கு பதிவு பண்ணப்பட்டது. அந்த வழக்கு வந்து 2015 வழக்கு பதிவு பண்ணப்பட்டது. அந்த வழக்குக்கு சார்ஜ் ஷீட் எப்போ போட்டாங்கன்னா 2023 மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இவர் மீது வழக்கு போடப்பட்டு இவரை வந்து அவங்களுடைய கையாளாக மாற்றிக்கிட்டாங்க. 2015 இவர் மீது வழக்கு போட்டு நாடாளுமன்றத்தில் இவர் வந்து எதை பேசினாலும் வந்து திமுக, அதாவது பாஜகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அளவில் வந்து அந்த வழக்கை வைத்து கொண்டே நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் ஒரு டோன் வேறு மாதிரியாக மாறுது. ஏன்னா அப்போ ஒரு எம்பி, தருமபுரியில் வெற்றி பெற்ற எம்பியாக அவர் இருக்கார் 2014. ஸோ அப்போ வந்து இவர் மீது வழக்கு போடப்பட்டிருக்கு, சிபிஐ வழக்கு. ஆனால் 2014 போடப்பட்ட வழக்குக்கு நீங்கள் 2023 தான் சார்ஜ் ஷீட் போடுறாங்க. அதுவும் நீதிமன்றம் வந்து சொன்னதுக்கு பிறகு சார்ஜ் ஷீட் போடுறாங்க. அப்போ 2014லேருந்து கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் இவர் அந்த வழக்கை காட்டியே வந்து வந்து பாஜக அவரை வந்து ஆட்டுக்கு முன்னாடி இந்த இதை புல்லை காட்டியே கூட்டி போவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து இந்த வழக்கை காட்டியே அவர் அன்புமணியை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. சிபிஐன்னு எதுக்காக கேட்குறாங்க? வந்து விரைவாக வழக்கை முடிக்கணும், மாநில அரசு தலையிட்டால் அப்படி இப்படிங்கிறாங்க. இல்லை, உன் மேலே உள்ள கேஸே, உங்கள் பேரில் உள்ள கேஸுக்கே 9 ஆண்டுகளாச்சு சார்ஜ் ஷீட்டு போடாது. அப்படி இருக்கும்போது திமுக மீதான வழக்கு மட்டும் சிபிஐ வேக வேகமாக வந்து எல்லாம் பண்ணாங்கல்ல. அன்புமணி மீதான வழக்குகளும் அதிமுக அமைச்சர்கள் மீதான வழக்குகள்லாம் வந்து அப்படியே நிற்கிது, நிலுவையில் இருக்குங்கிறது தான் இது. நம்ம என்ன சொல்கிறோம், தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்வுக்கு நாங்கள் வந்து பொறுப்பேற்று அந்த இருக்கக்கூடிய கலெக்டரை மாற்ற இது பண்ணுறாங்க, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எல்லாமே நடக்குது. ஒட்டுமொத்த போலீஸ் காவல்துறையுமே சஸ்பெண்ட் பண்ணி வேறு புதுசாக போட்டு எல்லா வேலையும் நடந்தது. இருந்தாலும் வந்து இது மீண்டும் அப்படி ஒரு சூழல் வராத அளவுக்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்கிறவங்க தமிழ்நாடு அரசினுடைய முடிவு. ஏன்னா இங்கே நடந்த ஒரு நிகழ்வு இது குற்ற சம்பவம். நீங்கள் வந்து இப்போ ஒரு மத பிரச்சனையாக வந்து அண்ணாமலை சொன்னார், குற்றச்சாட்டு வைத்தார். அரியலூர் மாணவியை வந்து மதம் மாற சொன்னாங்க, அந்த பொண்ணு வந்து மருந்து குடிச்சிருன்னு சொல்லி ஒரு பொய் புகார் சொல்லி நாட்டுக்குள்ள கலவரத்தை உருவாக்க பார்த்தாரு. கடைசியில் அது போன்ற விஷயத்தை வந்து சிபிஐக்கு போகும்போது சிபிஐ என்ன சொல்லுச்சு, அது தவறுன்னு சொல்லி அது அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, மத பிரச்சாரம் நடக்கலை, அதுக்கு அந்த பொண்ணு இறந்ததுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி வந்துச்சு. இந்த விஷயத்தில் தமிழ்நாடு அரசு எடுத்திருக்க முடிவு சரிதான். நாங்கள் எங்கள் இது வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை நாங்கள் பார்த்துக்கிறோம். லா அண்ட் ஆர்டர் ஸ்டேட்டில் இருக்குது, ஸ்டேட்டோடைய பிரச்சனை நாங்கள் பார்த்துக்கிறோம். நம்ம கேள்வி என்னென்னா, அன்புமணி விஷயத்தில் வந்து சிபிஐ ரொம்ப ஸ்பீடாக இருக்கும்னா அன்புமணி அவர் கேஸில் ஏன் அவ்வளோ சுலவாக இருந்தார்? அவர் வழக்கில் வந்து இப்போ 23ல் தான் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி ட்ரையல் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் அவருக்கு விசாரணை நடத்தி எப்போ தண்டனை கொடுக்கும்? ஜெயலலிதா வழக்கை கூட ரொம்ப நீண்ட நாள் காலம் நடக்கும் போல.
எனக்கு தெரிஞ்ச நம்ம தான் அதை விசாரிப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஜெயலலிதா விஷயத்தையே வந்து திமுக விசாரிக்கிற மாதிரி தான் இதுவும் நடக்கும் அப்படின்னு
இதுவும் நடக்கும், அதுக்கு ஒரு காலம் தான் வரத்தான் போகுது.
சார், ரெட்டை இலை அந்த சின்னம் வந்து அதிமுகவுக்கு கிடைக்குமா? அதிமுகல இருக்கிற எந்த பிரிவுக்கு அது வந்து இப்போ கிடைக்க போகுது அப்படின்றது, இல்லாட்டி முடக்கிடுவாங்களா இனிமே கிடையாது அதிமுகவுக்கு அப்படின்ற மாதிரி? ஏன்னா புகழேந்தி சார்பா வந்து கோர்ட் அவரும் பாவம் ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்காரு. நீதிமன்றமும் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ரொம்ப தெளிவா சொல்றாங்க, ரெண்டு தரப்பையுமே பேசி என்னன்னு ஒரு முடிவை நீங்க சொல்லியே ஆகணும். 2 வாரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க 4 வாரத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்ட்டு. பட் இன்னுமே வந்து அது ஃபுல் ஸ்டாப் வைக்காம இருக்கு. ஸோ ரெட்டை இலை சின்னம் என்னவா ஆக இருக்கு?
எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஈரோட்டில் போட்டியிடுறதுக்கு சின்னம் இல்லாமல் நிற்க போகிறாங்கிறது தான் தெரியாது.
<laughs>
இப்போ தெரியுது, தொப்பி சின்னத்தில் நிற்கிறாரா, போஸ்டில் நிற்கிறாரா, எதில் நிற்கிறாருன்னு தெரியல. ஏன்னா சென்னை இல்லை, அதுக்கு தான், அதுக்கு ஒரு
எனக்கு தெரிஞ்சு அவங்க நிக்காம பாஜகவுக்கே விட்டு கொடுத்துருவாங்களோ அப்ப விக்கிரவாண்டி தேர்தல்ல நடந்த மாதிரி.
சூழலை தான் ஏற்படுத்துகிறாங்க. இப்போ எப்படின்னா, ஒருவேளை அதிமுக அங்கே போட்டியிட்டால் திமுக நிற்கும், திமுக வெற்றி பெற்றுவிடும்.
ஓ,
திமுகனா ஆனால் காங்கிரஸ் நிற்கும், காங்கிரஸ் வெற்றி பெற்றுவிடும். காங்கிரஸ் வெற்றி பெற்றால் அப்போ வந்து எதிர்த்தரப்பில் நிற்கக்கூடிய அதிமுக இரண்டாவது இடத்துல வரும். இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய எதிர்கட்சி வந்து இரண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னா பாஜக விட வலுவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு தோற்றம் வரும். இப்போ மூன்றாவது இடத்துல கண்டிப்பாக பாஜக வர முடியாது. இப்போ மூன்றாவது இடத்துல வேற ஒரு கட்சி வரலாம். ஏற்கனவே வந்து நாம் தமிழர் வந்த மாதிரி வந்து மூன்றாவது இடத்துல வரலாம். அப்போ பாஜக நான்காவது இடத்துக்கு தள்ளப்படும் போட்டியிட்டால், அல்லது ஐந்தாவது இடத்துக்கு தள்ளப்படும். வேறு ஏதாவது ஒரு உள்ளூர்காரர் யாராவது ஒரு பிரபலமான பிரமுகர் வந்து நின்றார்னு வச்சுங்களேன், இவங்க அஞ்சாவது இடத்துக்கு போயிடுவாங்க. அப்புறம் அங்கே பார்த்தா நோட்டா இருக்கும், நோட்டாவோட வேறு கட்டி போடணும்னு சண்டை போடணும். இவ்வளோ பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு. இந்த விஷயம்லாம் வந்து தெரிஞ்சுதான் என்ன பண்ணுறாங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வருது. தேர்தல் ஆணையம் தான் முடிவு செய்யணும், ஓபிஎஸ் போட்ட வழக்கில் ஓபிஎஸ் கருத்து கேட்டு தான் முடிவு பண்ணணும், சின்னம் அவரை பயன்படுத்தலாமா வேணாமான்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம யதார்த்தமாக நடந்தது நம்புவோம். அதே மாதிரி வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து நேற்றைக்கு சொல்லியிருக்காங்க, புகழேந்திட்ட கருத்து கேட்டு தான் வந்து முடிவெடுக்கணும், தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கணும்னு சொல்லி அங்கேயும் பால் அந்த பக்கம் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ சென்னை உயர்நீதிமன்றமும் டெல்லி உயர்நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்தின் கையில் வந்து அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க. தேர்தல் ஆணையம்ங்கிறது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதாவது எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டால் அவங்க ரெட்டை சின்னது நிற்கலாம், வேட்பாளருக்கு வந்து அந்த லெட்டர் கொடுத்தாலும் நிற்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த கையெழுத்து போடக்கூடிய தகுதி இருக்குதா இல்லையாங்கிறத முடிவு பண்ணுறது வந்து தேர்தல் ஆணையம். அது வந்து இப்போ சூழலை புரிஞ்சுக்குங்க. அப்போ இவங்க தானாக வந்து விட்டு கொடுத்துட்டு அங்கே வந்து காங்கிரஸ் வெர்சஸ் பிஜேபிங்கிற ஒரு போட்டியை உருவாக்கி அங்கே வந்து அதிக வாக்குகளை வாங்கி வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்குன்னு காட்ட வேண்டிய ஒரு வேலையில் வந்து அண்ணாமலை இறங்கியிருக்காருங்கிறத தான் சொல்கிறாங்க. அதுக்கான ஒரு சூழல் வந்து இப்போ வந்து நெருக்கடியான சூழல் வந்து தெரியுது. எப்படி விக்கிரவாண்டியில் விட்டு கொடுத்துட்டு ஓடினாரோ அது மாதிரி ஈரோட்டிலையும் விட்டு கொடுத்து விட்டு அவர் ஓடுவதற்கான எல்லா வாய்ப்பும் பிரகாசமாக தெரிகிறது.
இப்போ டிடிவி தினகரனுமே வந்து அதான் சொல்லியிருக்காரு, அதிமுக வந்து பாஜக கூட சேர்ந்தாதான் அடுத்த தேர்தலில் அதிமுகவே வெளியே தெரியும், அதனால் நிச்சயமா வந்து அவங்க சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சேர்ந்தாதான் அவங்களுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கெல்லாம் உதாரணமாவே இந்த இப்போ வரக்கூடிய அந்த இடைத்தேர்தல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதிமுக பொதுக்குழு நடந்தபோது டிடிவியும் சசிகலாவும் டெல்லியில் இருந்தாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. அப்படின்னா அங்கே போய் இவங்க என்ன பேசியிருந்தான்னு தெரியல. ஆனால் டிடிவி என்ன சொல்கிறாரு, கோடிட்டு காமிக்கிறாரு, நீ வந்து பிஜேபியோட போனாதான் நீ இருக்கிறதே தெரியும், இல்லாட்டினா உனக்கு இல்லாமல் போயிடும், பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. பழைய பங்காளி பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு டிடிவி. இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதில்.
சார், இவ்வளோ விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது அப்போ அமைச்சர் நேரு அவர்கள் சொல்ற மாதிரி எடப்பாடி வந்து மரண பயத்துலதான் இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அவர் வந்து தென்னாலி கமலஹாசன் மாதிரி வந்து பயத்தோடு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி எனக்கு வந்து அப்படியே எனக்கு அந்த செய்தி போகும்போது பார்க்கும்போது எனக்கு வந்து ச்சே இப்படி ஒரு பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி வந்து கரெக்டாக பிடிச்சிட்டாரு. அதான் வந்து அந்த பழந்தின்று கொட்டை போட்ட அரசியலாக அதான் கரெக்டாக இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. என்ன தென்னாலி படத்தில் கமலஹாசனை பண்ண வேண்டியது எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது மோடி என்றால் பயம், அமித்ஷா என்றால் பயம், நிர்மலா சீதாராமன் என்றால் பயம், அமலாக்கத்துறை என்றால் பயம், சிபிஐ பயம், வருமான வரித்துறை பயம், தேர்தல் பயம், தேர்தல் ஆணையர் பயம், ஆளுநர் பயம், துணை ராணுவம் பயம், ரெய்டு பயம், பாஜக வாஷிங் மிஷின் பயம், இரட்டை இலை பயம், குட்கா வழக்கு பயம், ஆர்கே நகர் தேர்தல் பணப்பட்டுவாடா பயம், இப்படி வந்து ஆண்மை பற்றி பேசிய ஆடிட்டர் குருமூர்த்தி பற்றிய பயம், ஏன்னா வந்து தென்னாலி கமலஹாசன் போடக்கூடிய பயப்பட்டியலை விட மிகப்பெரிய ஒரு பட்டியலோட தான் எடப்பாடி பழனிசாமி வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது வந்து இது மெடிக்கலி வந்து உண்மையிலுமே வந்து ஒரு மிராக்கிள் தான். இவ்வளோ பயம் ஃபோபியாவோட ஏங்க அவர் யாரை பார்த்தாலும் பயப்படக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. இப்போ வேலுமணியை பார்த்தாலும் பயப்படுற மாதிரி இருக்குது, ஓபிஎஸ்ஸை பார்த்தே பயப்படுற மாதிரி இருக்குது, இப்போ பெங்களூர் புயலேருந்து இன்னையிலேருந்து அவரை பார்த்தாலும் பயப்படணும். இப்படி ஒரு வாழ்க்கை வந்து எடப்பாடி வந்து வாழ்ந்துட்டு இருக்காருங்கிறது வந்து பரிதாபத்துக்குரிய நிலைமை தான். என்ன எல்லாம் டெய்லி ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, கோழை பழனிசாமி, கரப்பாம்பூச்சி பழனிசாமின்னு. இன்றைக்கி பேசாமல் பரிதாபத்துக்குரிய பழனிசாமின்னு கூட ஒரு நம்ம ஒரு ஹேஷ்டேக் போட்டு விடலாம். அப்படி இருக்க ஒரு நிலைமை.
ஆமாம், பழனிசாமி பரிதாபங்கள் வந்துடும் போல்.
சார், இன்னொரு ஒரு சிறப்பான விஷயத்தை வந்து தமிழக அரசு கொண்டு வர இருக்காங்க. ஏற்கனவே நம்ம விடியல் பயணம் திட்டம் மூலமா பெண்கள் எந்த அளவுக்கு பயன் பெற்றிருக்காங்கன்றதை நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த வகையில வந்து மூத்த குடிமக்களுக்குமே வந்து இலவச பயணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சென்னை மாநகரத்துல மட்டும் பண்ணிக்கலான்ற ஒரு விஷயம் வந்திருக்கு.
சென்னை மாநகர
சோதனை முறையில இப்போ வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. நிச்சயமா இதுவுமே சக்சஸ்ஃபுல் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா?
இல்லை, ஒரு அரசுனுடைய முதல் இது வந்து எப்படின்னா, அதை வந்து ஒரு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அதை வந்து சோதித்து பார்ப்பது அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. இப்போ வந்து பெண்களுக்கான கட்டணம் இதை வந்து நம்ம தமிழ்நாடு முழுக்க அறிவிக்கிறோம் அப்படின்னா நகர பேருந்துகளில் அதை உடனே கொண்டு வந்துடலாம். ஆனால் காலை உணவு திட்டங்கிறது அப்படி கிடையாது. காலை உணவு திட்டங்கிறது திடீர்னு குழந்தைகளுக்கு காலைல சாப்பாடு போடுறோம், அந்த பிள்ளை அது வரைக்கும் சாப்பிடுதா? ஏன்னா பெரும்பாலான பிள்ளைகள் சாப்பிடாம ஸ்கூல் வந்துட்டு வந்துடும், தூங்கி லேட்டாக எந்திரிக்கும், 8:30 9 மணிக்கு ஸ்கூலு, அலறி அடிச்சுட்டு மூஞ்ச கழுவிட்டு ஓடியாந்துடும், அல்லது குளிச்சுட்டு ஓடியாந்துடும். அப்புறம் மதிய சாப்பாடு, சத்துணவு, இப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம் அப்படின்னா அப்போ அந்த சாப்பாடு வந்து அது எப்படி எடுக்குது? அந்த சாப்பாடு முதல்ல நம்ம எப்படி கொடுக்கணும்? நம்ம வந்து கரெக்டான அது கெட்டு போகாமல் கொடுக்கணும், சூடாக கொடுக்கணும், தரமாக கொடுக்கணும். இந்த மாதிரியான ஒரு அதுக்கான ஒரு SOP போட்டு ஒர்க் பண்ணி இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நாடு முழுக்க வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. சென்னையில் ஆரம்பித்து நாடு முழுக்க போய் சேருது. அதே மாதிரி தான் இப்படி ஒரு திட்டத்தை வந்து இன்றைக்கி சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் அறிவிச்சிருக்காங்க. மூத்த குடிமக்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு 10 முறை பயணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து இலவச பயணத்துக்கான திட்டம். ஏன்னா மூத்த குடிமக்களில் 60 வயசுக்கு மேற்பட்டவர்கள், உடல் வலு உள்ளவர்கள் வேலைக்கு போகிறாங்க. அதாவது ஆண்கள், பெண்களாக இருக்கும்போது இலவசம், ஆண்களாக இருக்கும்போது ஒரு வாட்ச்மேன் வேலைக்கோ ஏதோ ஒரு கணக்கு எழுதவோ ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ அப்படி போகும்போது அவர்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள, அப்போ அவங்க வந்து அவங்களுக்கான பஸ் ஃபேரை செலுத்தி தான் ஆகணும். ஏன்னா பேருந்துக்கான செலவு அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ அது அதுக்காக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ஓய்வு பெறக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் நடமாட முடியாது, அல்லது அதாவது ஒரு கஷ்டமாக இருக்கும், வேலைக்கு போகாமல் இருப்பாங்க, வீட்டில் இருப்பாங்க. அவர்களுக்கான ஒரு பயணத்துக்கு வந்து ஆண்களுக்கான ஒரு விஷயம் வந்து நம்ம கொடுத்தாகணும். அப்போ ஒருத்தர் வந்து பென்ஷன் வாங்க போகணும், அல்லது மாத்திரை வாங்க வந்து குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு போயிட்டு வரணும், அரசு மருத்துவமனைக்கு மாதம் மாதம் போகணும். அப்படிங்கும்போது அதை வந்து நெறிப்படுத்தி ஒரு 10 முறை பயணம் பண்ணலாம். அப்போ நீங்கள் வந்து திருவேற்றியூர்லேருந்து படப்பை போகிறீங்கன்னா அதுக்கான அந்த பயணத்தை வந்து நீங்கள் கார்டு போட்டு வாங்கிக்கணும். நான் இங்கேருந்து இங்கே போயிட்டு வருவேன். அப்போ அந்த முழு பயணத்துக்கும் வந்து ஒரு ஒரு கார்டை போட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு ஆண்டுக்கு ஒரு மாதத்துக்கு 10 முறை, ஒரு வருஷத்துக்கு 120 முறை வந்து நீங்கள் பயணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. இது வந்து இப்போ சோதனை முறையில் சென்னையில் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க. சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் அறிவிச்சிருக்கு. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா குறிப்பிட்டு இப்போ வந்து ஒன்றிய அரசு கொரோனா காலத்தில் வந்து எல்லா விதமான சலுகையும் ரத்து பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கான சலுகையும் ரத்து பண்ணிடுச்சு. திரும்ப அதில் ரத்து பண்ணிட்டு இதனால வந்து 800 கோடி ரூபா லாபம், 900 கோடி ரூபா லாபம்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் பெருமையாக வந்து நாடாளுமன்றத்தில் பேசினாங்க. இப்படி ஒரு அரசு ஆட்சி பண்ணக்கூடிய நாட்டில் இன்னொரு ஒரு மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கட்சி ஆட்சி பண்ணக்கூடாது, திமுகங்கிற ஒரு கட்சி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த கட்சி வந்து எப்படி எப்படிலாம் வந்து மக்களுக்கு சலுகைகளை கொடுக்குது. இப்போ இது வந்து ஒரு இதுக்கு வந்து இதனால் அரசுக்கு செலவு தான் ஏற்படும். ஆனால் அதையும் கூட வந்து அவங்களுக்கு வந்து செலவை விட்டுருங்க, நம்ம வந்து சேவைத்துறை தான், நம்ம வந்து சர்வீஸ் செக்டார் தான், அரசு பேருந்துங்கிறது வந்து சர்வீஸ் செக்டாரு அப்படிங்கிறத வந்து அமைச்சர் சொன்னார் இல்லையா, அது திரும்ப திரும்ப ஒரு செய்தி. அது அதை வந்து அப்போ வந்து அதில் வந்து இன்னும் கூடுதலாக வந்து மக்களுக்கு பயனடைகிறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணுவோம் அப்படிங்கிறது இந்த திட்டம். இது வந்து இங்கே நடக்கும்போது அடுத்து வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நகர பேருந்துகளில் போய் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு மட்டும் உதவக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசு யோசிக்காது. இது வந்து சோதனை முறையில் பண்ணி பார்க்குறாங்க. இதில் இருக்கக்கூடிய எரர் இதெல்லாம் பார்த்துட்டு அதற்கு பிறகு வந்து தமிழ்நாடு முழுக்க அது போகும்.
மற்ற இடங்கள்ல.
இது ஒரு நல்ல அருமையான ஒரு திட்டம் தான். அறிவித்த அரசுக்கு நன்றி தான் சொல்லணும்.
Fine sir. Sir, Kerala இருந்து கொண்டு வரக்கூடிய அந்த மருத்துவ கழிவுகள் எல்லாமே தமிழ்நாட்டு பார்டர்ல இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல தான் வந்து கொட்டப்படுது. ஸோ தமிழ்நாடு வந்து ஒரு குப்பை கிடங்கா கேரளாக்கு வந்து தெரிகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பப்படுது. இந்த விஷயம் நடந்துட்டும் இருக்கு. தமிழ்நாடும் கேரளாவும் வந்து சகோதர மாநிலங்களா இருக்காங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல பாண்ட் ரெண்டு மாநிலத்துக்கும் இருக்கிற பட்சத்துல இப்படி ஒரு இஷ்யூ வந்து கிரியேட் ஆயிருக்கு.
கேரளாவும் தமிழ்நாடும் வேறு வேறு அல்லன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தமிழோடைய கிளைமொழி தான் அவங்க பேசுகிறாங்க. நம்ம பேசுகிறோம், நம்ம இந்த நிகழ்ச்சியில் பேசினா கூட அவங்களால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா 2 நாட்களுக்கு முன்பாக சென்னையை பற்றியான ஒரு விளாகர் ஒன்று பண்ணாங்க. அவர் சென்னையினுடைய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை வந்து பார்த்துட்டு, அதாவது இன்னும் சொல்லப்போனால் கேரளாவில் இருக்கக்கூடிய 10இல் 3 பேர் வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டிருப்பாங்க. கேரளா மாநிலத்தில் 10ல் 3 பேர் வந்து வெளிநாட்டு பயணம் போயிருப்பாங்க. அப்படியான ஒரு மாநிலம் அது. அந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு விளாகர் வந்து கிளாம்பாக்கத்துக்கு போகிறாரு. போயிட்டு நான் ஏர்போர்ட்டில் இருக்கேன்னா பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறேன்னு தெரியலங்கிறாரு. இந்த கிளாம்பாக்கத்தை தான் வம்பிழுத்துட்டு இருந்தாங்க. இந்த கிளாம்பாக்கத்தை தான் வந்து மோசமான விஷயமாக ஏதோ மக்களுக்கு வந்து மக்கள் தண்டனை கொடுத்துட்ட மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. வெளிநாட்டிலேருந்து வந்து பக்கத்து நாட்டில் பக்கத்து மாநிலத்துலேருந்து ஒருத்தர் வந்து போய் இறங்கி பஸ்ஸை விட்டு இறங்கி நான் பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன்னா நான் ஏர்போர்ட்டில் இருக்கேனான்னு தெரியல, லிஃப்ட் இருக்குது, கீழே பார்க்கிங் இருக்குது, இங்கே வந்து இவ்வளோ கடைகள் இருக்குது, மெடிக்கல் ஷாப் இருக்குது, எல்லாமே இருக்குது, பஸ்ஸுக்கு வந்து கரெக்டாக வந்து நிற்கிறக்கூடிய தடங்கள் எல்லா மாநில மொழிகள்லையும் வந்து இருக்குது இப்படிங்கிற ஒரு அந்த அந்த ஒரு இதை மட்டும் பண்ணுறாரு. அதே மாதிரி கிண்டி பாலத்தை பற்றியான ஒரு விளாகிங், அது ஒரு பயங்கர ஒரு வைரல் இப்படி வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அது நமக்கு அந்த இதை பார்க்கும்போதே வந்து அவர் பேசக்கூடிய மொழி வந்து நமக்கும் புரியுது.
அவருக்கும் புரியும், அந்த மக்களுக்கும் புரியும். தமிழ் படங்கள்லாம் அங்கே மொழிமாற்றம் செய்யப்பட்டு அங்கே வர்றதில்லை, நேரடியாக அப்படியே தான் ரிலீஸ் செய்யப்படுது. அந்த அளவுக்கு வந்து இரண்டு மொழிகளும் வேறு வேறு மொழிகள் இல்லை, நம்முடைய ஒரே சகோதரர்கள் தான் அவங்க. இதெல்லாம் இருந்தாலும் மாநிலத்தால் வந்து இரண்டு மாநிலங்களாக நம்ம இருக்கிறோம். எப்படி சேர நாடு சோழ நாடாக இருந்த மாதிரி வந்து இப்போ தமிழ்நாடு கேரளாவாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். இருந்தாலும் இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து அந்த அரசு செய்யக்கூடிய சம்பவங்கள் கிடையாது. இது வந்து கீடன்ஸுங்கிற ஒரு மருத்துவமனையினுடைய மருத்துவ கழிவுகள் அது. ஆனால் வந்து ரொம்ப மோசமான வன்மையாக கண்டிக்க தகுந்த குற்றம் அது. இதை எப்படி கேரள மாநில போலீஸாரோ அந்த எல்லைப்புறத்தில் இருக்கக்கூடியவர்களோ எப்படி அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் கேரளாவில் போய் டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் பேராசிட்டமாலை தாண்டிய மாத்திரைகளை நீங்கள் வாங்கவே முடியாது. மருத்துவ இது இருக்கணும், பரிந்துரை சீட்டு இருக்கணும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நிறைய கட்டுப்பாடுகளை விதித்து அந்த ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும் மருந்து கடையெல்லாம் எல்லாமே சட்டப்பூர்வமாக தான் நடத்திட்டு இருக்காங்க. அவ்வளோலாம் பண்ணக்கூடிய அந்த மாநிலத்திலேருந்து எப்படி மருத்துவ கழிவுகள் தமிழ்நாட்டை நோக்கி வரும்போது அந்த மாநில எல்லைப்புற போலீஸார் விட்றாங்க? அப்போ தெரிஞ்சு தான் விட்றாங்க. இந்த கழிவுகள் வந்து தனியார் மருத்துவமனையினுடைய கழிவுகளாக கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ. ஆனால் இங்கே வர்றது எங்கே வரும்போது அந்த கேரளா போலீஸ் என்ன பண்ணுறாங்க? அப்போ அவன் மனசறிஞ்சு தானே விட்றாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள போய் எங்கேயோ கொட்டட்டும்னு தானே விட்றாங்க. அது மிகப்பெரிய தவறு இல்லையா? இதில் என்னென்னா அது வந்து ஒரு IVFன்னு சொல்லக்கூடிய அந்த செயற்கை கருவூட்டல் மையத்தினுடைய ஒரு இது கழிவுகள். அது வந்து இன்னும் ஹைலி டேஞ்சரஸ். ஒரு பயோ ஒரு வேஸ்ட்டுங்கிறது வந்து மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். மருத்துவமனை கழிவுகளில் பல்வேறு நோய் கிருமிகளும் இருக்கும். அதை வந்து பாதுகாப்பான முறையில் வந்து அழிக்கணும். வந்து மேம்பாட்டுக்கு கொட்டி விட்டு போகிறாங்கன்னா மிக மோசமான ஒரு வன்மையை கண்டிக்கக்கூடிய செயல் தான் அது. தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாடு வளங்கள் கொள்ளை போகுதுன்னு இங்கே போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறோம், இங்கே தமிழ்நாட்டில் கனிம வளங்களுக்கான அனுமதி கொடுக்குறாங்க. அந்த கனிம வளத்தை வந்து எடுத்து தான் நம்ம வீடு கட்டணும், கட்டுமான பணிகளை பயன்படுத்தணும். கேரளாவுக்கு தரேன்னா போனால் போயிட்டு போகிறோம், அவன்கிட்ட கல் இல்லடான்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் இங்கே. ஆனால் அவர்களுடைய மருத்துவ கழிவுகளை வந்து கொட்டக்கூடிய குப்பை குளமாக தமிழ்நாட்டை மாற்றக்கூடாது இல்லையா? இந்த போராட்டம் வந்து அல்லது இந்த இது வந்து நடவடிக்கைங்கிறது தமிழ்நாடு அரசு நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கும். எடுக்கும்போது அவர்கள் அங்கேருந்து வந்து தடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கையாக இருக்குது.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.